அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே பத்தில் லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாக்குறதுங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தால் தனுசு ராசிக்கு அடிக்க போகக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தால் தனுசு ராசியினருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும், அனுகூலமான பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றியும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கூடி வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். துணிச்சலால் எந்த ஒரு விஷயத்தையுமே சாதித்து கொள்வீங்க. அதிர்ஷ்டம் உங்கள் இல்லம் தேடி வரப்போகக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா உச்சம் பெற்று விளங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் தைரியமாக பணத்தை முதலீடு செய்வீங்க. ரெட்டிப்பு லாபம் உங்களுக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். பதவி அதிகாரம் கிடைக்க பெறுவீங்க. வளர்ச்சிகரமான காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. திருமண சுப காரியம் கைகூடி வரும். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராஜயோகம் உண்டாக போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சுப காரியங்கள் அதிகம் நடைபெற போகிறது. காதல் கிரகங்களின் கூட்டணியால் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையேயான நெருக்கம் அதிகரித்து காணப்படும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் உடல் ஆரோக்கியமும் அற்புதமாகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் புதுவித யோகத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேர்வுகளை தைரியமாக எதிர்கொள்வீங்க. அரசு போட்டி தேர்வுகளுக்காக தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு சாதகமான நிலையில் கிரகங்கள் பயணம் செய்கிறதுனால வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகிறது. இல்லத்தரசிகளுக்கு பொன் பொருள் சேரும். நீங்க நினைத்தது நடைபெறும். குடும்பத்துல மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி பணம் பல வழிகளில் இருந்து வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் நற்பலன்கள் நிறைந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகங்கள் நிறைந்து காணப்படும் அப்படின்னு தாங்க சொல்லணும். சுப காரியங்கள் அனைத்துமே எளிதில் கைகூடி வருங்க. அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். மகிழ்ச்சியும் ஆனந்தமும் திளைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை சிறப்பாகவே இருக்குங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் அனுகூல பலனை நீங்க அடைவீங்க. பொருளாதார மேம்பாடுகளால் குடும்ப தேவைகள் யாவுமே பூர்த்தியாகும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய முதலீடுகளை எளிதில் ஈடுபடுத்துவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன், பதவி உயர்வு, நீங்கள் விரும்பிய இடமாற்றம் ஆகியவை இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டும் சலுகைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெறவும் முடியுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் மூலமாக சந்தோஷமான செய்திகள் தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சகோதரர்களால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷம் இரட்டிப்பாகும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாக பெறும். சிறு உல்லாச பயணத்தையும் நீங்கள் மேற்கொள்வீங்க. வீடு வேலை மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாக பெறலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் ராஜாதி ராஜ யோகம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பண வருவாய் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். திடீர் பண வருவாயில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதீத மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல திடீர் ப்ரமோஷன் கூட ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் வரக்கூடிய பண வருமானம் இரட்டிப்பாகும். செய்யக்கூடிய புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கப்பெறும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இல்லத்தரசிகளும் சுய தொழில் செய்வதற்கான வாய்ப்பு அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பேசக்கூடிய வார்த்தைகளில் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. குடும்பத்தில் உள்ளவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. எடுக்கக்கூடிய காரியங்களில் சிறு சிறு தடைகளுக்கு பின் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டாக பெறும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையில் இருக்கிறவங்க பணியில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. மாணவர்களின் கல்வி திறன் சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான பயணம் நீங்கள் மேற்கொள்வீங்க. பயணம் செய்ய போகிறதுனால புதிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டாவது நீங்கள் வெற்றியினை பெற்றுவிட முடியும். பண வரவுகள் சிறப்பாகவே இருக்குங்க. இருப்பினும் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். முன் கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதையும் தவிர்த்து கொள்ளுங்க.
மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுப விரய செலவுகள் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே கவனத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் சாதகமாகவே இருக்க பெறுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளில் நீங்கள் திறம்பட செயல்பட முடியும். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அமையும். வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது அவசியமாகிறது. திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் உடனே சரியாகிவிடும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதால் அலைச்சல் குறைய செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதீத நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அனைத்து விஷயங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாதகமான அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை செலுத்துவதன் மூலமாக தேவையற்ற மருத்துவ செலவுகளை நீங்கள் தவிர்க்கலாம். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு சாதகமாகவே செயல்படுவாங்க. பண வரவுகள் தாராளமாக அமையும். தம்பதியரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அசையும் அசையா சொத்துக்களால் சிறு விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் பணம் பொருட்கள் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனம் இருக்க பாருங்க. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அமைப்பாக இருக்க பெறுகிறதுங்க. சமூகத்தில் உங்களுக்குரிய மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். அலுவலகத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு உடன் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காலத்தில் நீங்கள் உருவாக்கக்கூடிய அனைத்து வித ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து வித சுய தொழிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபத்தையும் தரும், முன்னேற்றத்தையும் தரும், வளர்ச்சியையும் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறதுனால பணம் பார்த்தீங்கன்னா பல வழிகளில் இருந்தும் உங்களை தேடி வருங்க. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு. திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் தடையின்றி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. பணம் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி நீங்கள் லாபம் காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிட்டும்.
அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் கிடைக்க பெறுவாங்க. உடன் பணிபுரிபவர்களினுடைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். தேவையற்ற பயணங்களை மட்டும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் மந்தமான சூழ்நிலை அப்படிங்கிறது மாற ஆரம்பிச்சிடும். பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடியே இருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைய சீக்கிரமே உங்கள் மனதுக்கு பிடித்தமான வரன்கள் கண்டிப்பாக அமைய பெறுங்க. அதே மாதிரி வீண் விரயங்களை நீங்கள் அவ்வப்போது சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறதுனால இந்த காலம் உங்களுக்கு ஒரு யோகமான அதி உத்தமமான பொன்னான காலம் அப்படின்னு தான் சொல்லணும்.